இனி விரிவான செய்திகள். நீதிபதி மா.இளஞ்செழியனின் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுத்த துப்பாக்கி பிரயோக சம்பவத்தை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கண்டித்துள்ளார். விசேட போலீஸ் குழுக்களை ஈடுபடுத்தி சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை நடத்துமாறு ஜனாதிபதி போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்பினருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்து போலீஸ் சார்ஜன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
யாழ் நல்லூர் பின்வீதி நாட்சந்தியில் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் இலக்கு வைத்து நேற்று மாலை ஐந்து பத்து அளவில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் பயணித்த வாகனத்துக்கு பாதுகாப்பு வழங்கும் வகையில் பயணித்த மோட்டார் சைக்கிளில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தரின் துப்பாக்கியை பறித்தெடுத்த ஒருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளார். இந்த சம்பவத்தில் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்ததுடன் அவர்களின் ஒருவர் நேற்றிரவு உயிரிழந்தார்.
வழமையாக நான் டெம்பிள் ரோட்டால் தான் போய் வருவது வழக்கம். அந்த டெம்பிள் ரோட்டில் போய் வந்ததை அவதானித்ததன் அடிப்படையில் இந்த துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டிருக்கலாமா என்ற சந்தேகம் எனக்கு எழுகின்றது. ஏனெனில் அண்மை காலமாக நடைபெறுகின்ற பாரதூரமான வழக்குகள் அனைத்தையும் கையாளுகின்ற நீதிபதியாக இருப்பதால் அத்தகைய ஒரு சூழ்நிலை இருக்கும் என நான் எதிர்பார்க்கின்றேன். ஏனெனில் அவர் அந்த துப்பாக்கியை லோட் பண்ணின விதம் மிகவும் ஒரு அனுபவம் உள்ள ஒரு நபர் லோட் பண்ணிய அனுபவத்தை நான் பார்த்தேன். அந்த துப்பாக்கி லோட் பண்ணி லோட் பண்ணிய உடன் அவர்கள் சாஜன் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து மற்ற பக்கம் திருப்பி நான் ஓடிய பொழுது என்னுடைய திசை பக்கம் திருப்பி துப்பாக்கி பிரயோகம் செய்ய முயற்சித்த போதுதான் போலீஸ் கான்ஸ்டபிள் அவரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்து என்னை காருக்குள் போகும்படி சொல்லிவிட்டு அவர் துப்பாக்கி பிரயோகம் செய்தார். அதில் இருவருக்கும் அந்த நாச்சந்தி, நல்லூர் பின்வீதி நாச்சந்தியில் ஒரு அஞ்சு நிமிடம் துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றது. இந்த சம்பவம் சம்பந்தமாக விசாரணைகள் நடைபெறுவதாக பிரதி போலீஸ் மாதிபர் அறிவித்துள்ளார். இந்த விடயம் என்னை பொறுத்தவரையில் ஒரு நீதித்துறைக்கு விடப்பட்ட சவாலாகவே நான் கருதுகின்றேன். போலீஸ் சார்ஜனை ஒருவருக்கும் தெரியாது, என்னுடைய போலீஸ் கான்ஸ்டபிளை ஒருவருக்கும் தெரியாது. அவர்களை இலக்கு வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
பதினைந்து ஆண்டுகளாக நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனின் மெய் பாதுகாவலராக பணியாற்றி வந்த சரத் பிரேமச்சந்திர என்ற ஐம்பத்தொரு வயதான போலீஸ் சார்ஜனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சிலாபம் குமாரகட்டுவ பகுதியைச் சேர்ந்த இவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தையாவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இவர் போலீஸ் சேவையில் இணைந்துள்ளார். இதேவேளை துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்த போலீஸ் சார்ஜனின் பூத உடலை பொறுப்பேற்பதற்காக அவரது உறவினர்கள் இன்று முற்பகல் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்றிருந்தனர். பூத உடலை பொறுப்பேற்க வந்த போலீஸ் உத்தியோகத்தரின் உறவினரிடம் நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் கண் கலங்கினார்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற போலீஸ் கான்ஸ்டபிளையும் சந்தித்து நீதிபதி இளஞ்செழியன் நலன் விசாரித்தார்.
பதினைந்து ஆண்டுகள் நம்பிக்கைக்குரிய மெய்ப்பாதுகாவலர். என்னை வவுனியாவில் இருந்த காலகட்டத்தில் மிகவும் உச்ச அச்சுறுத்தல்கள் அபாயகரமான இந்த காலகட்டத்தில் என்னை விட்டு ஒரு இடமும் செல்லாது எனக்கு அருகிலேயே எல்லா இடமும் நின்று அனைத்து பாதுகாப்புகளையும் தந்தவர். அப்படிப்பட்ட அச்சுறுத்தல் இந்த கால கட்டத்தில் அவருடைய உயிர் போகவில்லை. யாழ்ப்பாணம் அமைதியாக இருக்கும் போது யாழ்ப்பாணத்தில் அனைத்து குற்றங்களும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்த இந்த சமயம் இத்தகைய ஒரு துப்பாக்கி பிரயோகம் அவர் இறந்தமை வருத்தத்துக்குரியது, கவலைக்குரியது. எனது வாழ்க்கையின் மிகவும் மதிப்புக்குரிய அந்த மெய்ப்பாதுகாவலருடைய இழப்பு என்னாலும் எனது குடும்ப உறுப்பினர்களாலும் தாங்க முடியவில்லை.
இதேவேளை துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்த போலீஸ் உத்தியோகத்தரின் பூதவுடல் அஞ்சலிக்காக இன்று பிற்பகல் யாழ் போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டது. யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனுடன் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று பிற்பகல் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். இதன்போது சம்பவம் தொடர்பிலான முழுமையான விவரங்களை கேட்டறிந்து கொண்ட ஜனாதிபதி சம்பவம் குறித்து பூரண விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு போலீஸ் மா அதிபருக்கு உத்தரவிட்டுள்ளதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். இதேவேளை நீதிபதி மா இளஞ்செழியனின் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுத்த துப்பாக்கி பிரயோக சம்பவத்தை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கண்டித்துள்ளார். துணிச்சலான போலீஸ் அதிகாரியின் தியாகம் மறக்க முடியாது எனவும் ஜனாதிபதி தமது உத்தியோகபூர்வ டுவிட்டர் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்த சாஜனின் குடும்பத்தாருக்கு இரங்கல் தெரிவித்துள்ள ஜனாதிபதி காயமடைந்த கான்ஸ்டபிள் விரைவில் குணமடைய வேண்டுமென பிரார்த்திப்பதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இன்று மாலை விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதேவேளை நல்லூரில் நேற்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்த போலீஸ் அதிகாரியின் குடும்பத்தினருக்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அனுதாபம் வெளியிட்டுள்ளார். தமது டுவிட்டர் தளத்தில் பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் வாகனத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பு வன்மையாக கண்டித்துள்ளது. இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கண்டுபிடித்து சட்டத்தின் முன் கொண்டு வர வேண்டும் எனவும் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சதித்திட்டங்களை கண்டுபிடிக்க வேண்டும் எனவும் போலீஸ் மா அதிபரை கேட்டுக்கொள்வதாகவும் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே சம்பவத்துக்கு வடமாகாண சபையும் தமது கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. நீதிபதி இளஞ்செழியன் மீது மேற்கொள்ளப்பட்ட இந்த கொலை முயற்சியானது நாட்டினதும் யாழ் மாவட்டத்தினதும் நீதித்துறை மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலாக பார்க்கப்பட வேண்டுமென வடமாகாண அவைத் தலைவர் சி வி கே சிவஞானத்தின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் எமது பிரதேசத்தில் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதில் மிக அர்ப்பணிப்புடன் சேவையாற்றும் நீதிபதி ஒருவரை கொலை செய்ய ஏனைய நீதித்துறை சார்ந்தவர்களையும் அச்சுறுத்தி அராஜகத்தை இந்த மண்ணில் நிலைநிறுத்துவதே இந்த கொலை முயற்சியின் நோக்கமாக இருக்கலாம் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ் நல்லூரில் இடம்பெற்ற திட்டமிடப்பட்ட இந்த சம்பவமானது நீதித்துறை மீது நடாத்தப்பட்ட தாக்குதல் என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் அதுல் கேஷாப் தனது டுவிட்டர் தளத்தில் பதிவிட்டுள்ளார். யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் மீது நடாத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளதாக அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சரும் கொழும்பில் இன்று இந்த சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
දැන් තාමත් පොලිසියෙන් ඒ විමර්ශන කරගෙන යනවා. අපි බලාපොරොත්තු වෙනවා.
சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மிக விரைவில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியும் என்று எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. குறித்த பாதுகாப்பு போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழந்துள்ளதாக இன்று காலை எனக்கு அறிய கிடைத்தது. அது குறித்து நான் அனுதாபங்களை தெரிவிக்கிறேன். எனினும் யாழ்ப்பாணத்தில் அதுபோன்ற ஆயுத குழுக்கள் இல்லை. நான் அறிந்த வகையில் அந்த போலீஸ் உத்தியோகத்தரின் துப்பாக்கியை பறித்தே துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. அது குறித்த விசாரணைகள் இடம்பெறுகின்றன.
පිස්තෝලේ තමයි උදුරගෙන වෙඩි තියලා තියෙන්නේ.
எவ்வாறாயினும் இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மாறுபட்ட கருத்தை வெளியிட்டுள்ளனர். யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதியை இலக்காக கொண்டு குறித்த துப்பாக்கி பிரயோகம் நடாத்தப்படவில்லை என கொழும்பில் இன்று முற்பகல் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவான் குணசேகர தெரிவித்தார். மதுபோதையில் இருந்த மூவர் தனிப்பட்ட தகராறு காரணமாக குறித்த பகுதியில் முச்சக்கரம் நிறுத்தும் இடத்திலிருந்த சிலரோடு பிரச்சினையை தோற்றுவித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறினார். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுடன் மேல் நீதிமன்ற நீதிபதி பயணித்த வாகனத்தின் முன்னால் சென்ற மோட்டார் சைக்கிள் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் அதிலிருந்து இறங்கி நீதிபதிக்கு பயணிக்க இடமளித்துள்ளதாக ருவான் குணசேகர குறிப்பிட்டார். இந்த சந்தர்ப்பத்தில் மதுபோதையிலிருந்த மூவரில் ஒருவர் போலீஸ் கான்ஸ்டபிளின் துப்பாக்கியை பறித்தெடுத்து அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர்.
මේ ආරවුල හේතුවෙන් තමයි.
இந்த பிரச்சினை காரணமாகவே குறித்த பகுதியில் இவ்வாறு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மதுபோதையில் இருந்த மூவரில் ஒருவர் உடனடியாக போலீஸ் கான்ஸ்டபிளின் துப்பாக்கியை பறித்தெடுத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளார். துப்பாக்கிச் சத்தம் கேட்டவுடன் தான் பயணித்த வாகனத்தை நிறுத்தி மேல் நீதிமன்ற நீதிபதி வாகனத்தில் இருந்து இறங்கியுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் வாகனத்தில் இருந்த மற்ற போலீஸ் கான்ஸ்டபிளும் இறங்கியுள்ளார். குறித்த போலீஸ் கான்ஸ்டபிளிடம் இருந்த துப்பாக்கியில் சந்தேக நபரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளார். சந்தேக நபரும் போலீஸ் கான்ஸ்டபிளை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளார். பிரதான சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். ஏனைய இரண்டு சந்தேக நபர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுள் ஒருவர் பிரதான சந்தேக நபரின் மூத்த சகோதரர் ஆவார். மற்ற சந்தேக நபர் அவரின் உறவினர் என்பது தெரிய வந்துள்ளது.
අනාවරණය වන්නේ. ඉලක්ක කරගෙන නැති බවටයි විමර්ශනයේදී අනාවරණය වෙලා.
துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி குறித்த பகுதியில் இருந்த போதிலும் துப்பாக்கி ரவை தாங்கி அங்கிருக்கவில்லை எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவான் குணசேகர தெரிவித்தார்.
සමග, ඒ කියන්නේ විනිශ්චයකාරතුමා සමග
நீதிபதியுடன் எனது மாமனார் பணியாற்றினார். அவர் தமிழராக இருந்த போதிலும் அவரது இனத்தவர்களே அவரை கொலை செய்ய முயற்சித்தனர். இந்த பிரச்சனையை வேறு திசையில் திருப்ப வேண்டாம். முச்சக்கர வண்டி தரிப்பிடத்தில் ஏதேதோ நடந்ததாக குறிப்பிடுகின்றனர். இவ்வாறு பொய் கூறி உண்மையை மூடி மறைக்க வேண்டாம்.
ඉවරලා මේ සත්‍ය වසන් කරන්න එපා.
පොලිස් මාධ්‍ය ප්‍රකාශක ප්‍රකාශ කරනවා සිවිල් පාක් එකක රණ්ඩුවක් බේරන්න කියලා බීපු
மதுபோதையில் இருந்தவர்கள் இதனை செய்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறுகின்றார். இவ்வாறான பொய்களை நாட்டிற்கு கூற வேண்டாம்.
මේ කියනවා මේ මේක අපි.